பிரியமானவர்களே, இன்று உங்களை பார்க்குறது பெரிய சந்தோஷம். இன்று சந்தோஷமாக ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம கேட்டு அவர் சொல்கிற வாக்குத்தத்தத்தை அப்படியே நமக்குள்ளே எடுத்து நம்ம செழிக்க போகிறோம். எபேசியர் ரெண்டு ஏழாம் வசனத்தில் நம்ம ஆண்டவர் சொல்கிறத கவனித்து பார்த்தோன்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார் என்று. அவரோட கூட உன்னதங்களில் உட்காரணும்னா எவ்வளோ பெரிய பாக்கியம். இன்று அந்த ஸ்தானத்தையே சுவாமி நமக்கு கொடுக்க விரும்புகிறார். நம்ம நிறைய நேரத்தில் இந்த உலக தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தான் உயர்ந்த ஸ்தானத்தில் வந்ததுக்கப்புறம் யார்கிட்டையும் அதை பங்கிட்டு கொடுக்க மாட்டாங்க, யாருக்கும் அந்த ஸ்தானத்தை ஈக்குவலாக பிரித்து கொடுக்க மாட்டாங்க. அவங்க அதை அனுபவித்து அதில் அவங்க எப்படி மேலே இருக்கிறதுன்னு தான் நோக்கம் இருக்கும். ஆனால் ஆண்டவர் இயேசுவுக்கோ அந்த நாமத்தை, அவர் உயர்ந்த நாமத்தை பெற்றிருக்கிறார். உலகத்தில் எல்லா முழங்காலும் அவருக்கு முன், அந்த நாமத்திற்கு முன் முடங்கும் ஒரு பெரிதான நாமம், மேன்மையுள்ள நாமம், பரிசுத்தமுள்ள நாமம். இந்த நாமத்தை நம் நெற்றியில் தரிக்கும்படி கொடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் யாவருக்கும் இந்த பெரிய நாமத்தை கொடுத்து அவரோடு உன்னத இடங்களில் உட்கார செய்கிறார். பிரியமானவர்களே, இது மிகப்பெரிய பாக்கியம் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். இன்று அதை பெற்றுக்கொள்ளுங்க. இதற்கு என்ன செய்கிறாரு? கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்புகிறார். பாவத்திலிருந்து மீட்டு கொண்டு நம்மை எழுப்புகிறார். பாவம் நம்மை இந்த உலகத்திலே வைத்து விடுகிறது. இந்த உலகத்தின் கீழ் நிலைமையில் நம்மை வைக்கிறது. இந்த உலகத்தின் அந்தகாரங்களில் நடக்க செய்கிறது. இதுதான் பாவத்தினுடைய விளைவு. ஆனால் அதிலிருந்து நம்மை காப்பாற்றி அவரோடு கூட உயிர்த்தெழ செய்கிறார். புது ஜீவன் பெற்று, அவர் ஜீவனை பெற்று நாம் அவரோடு உயிர் தெழும்படி அவரோடே கூட எழுப்புகிறார். அப்போதான் நம்ம இந்த உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார ஸ்தானம் வருகிறது. அதுதான் யோனா என்ற ஆண்டவருடைய ஊழியக்காரருக்கு நடந்தது. அவர் ஆண்டவர் சொன்ன வழியில் செல்லாமல், அங்கு ஊழிய பாதையில் செல்லாமல் வேறு வழியில் நான் மனுஷிகமாக நான் டிசைட் பண்ணி செல்கிறேன் என்று சொல்லும் பொழுது பாவத்தில் அவர் விழுந்தார். அவர் சென்று கொண்டிருந்த அந்த படையிலிருந்து அவர் தூக்கி தண்ணீரில் எரியப்பட்டு அங்கே கடல்ல ஒரு பெரிய மீன் வந்து அவரை விழுங்கினது. பூமியின் கீழ் நிலைக்கு அவர் சென்று அந்தகாரத்தில் அங்கலாய்த்தார். அங்கு அவர் அந்த அந்தகாரத்தை உணரும் பொழுதுதான், நாம் பாவம் செஞ்சிட்டோமே, கீழே விழுந்துட்டோமே, ஆண்டவர் சன்னிதானத்திலிருந்து விழுந்துட்டோமே என்று ஆண்டவரிடத்துல ஏங்கினார். மன்னிப்பு கேட்டார். ஆண்டவர் கிருபையா இறங்கி அந்த மீன்லேருந்து அவரை வெளியே வர செய்து மீண்டும் அவரை அவரோடு இருக்கும்படி எழும்ப செய்து உன்னதங்களின் அந்த அவரோடு உட்காரும் ஸ்தானத்தை மீண்டும் கொடுத்தார். ஆண்டவருடைய தீர்க்கதரிசி என்ற அந்த பெரிய ஸ்தானத்திற்கு எழுப்பி ஒரு தேசத்தை அவர் சொன்ன ஆண்டவருடைய வார்த்தை குறித்து திகிலடையும்படி செய்தார். நினிவே, ஆண்டவருடைய கோபம் உன் மீது வருகிறது, அழிவு வந்துவிடும், நீ பாவத்தில் இருந்தாயானால் ஆண்டவருடைய அழிவு வந்துவிடும் என்று சொன்ன அந்த வார்த்தை அவளை திகிலடைய செய்து பயப்பட செய்தது. அவர்கள் ராஜா முதற்கொண்டு அனைவரும் அந்த வார்த்தையை கனப்படுத்தி பயந்து தன்னைத்தான் ஒப்பு கொடுத்தார்கள். அந்த தேசமே ரட்சிக்கப்பட்டது. ரட்சிப்பையும் அந்த தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் பரிசாய் கொடுத்தார். முழு தேசமும் பாருங்க, எவ்வளோ வல்லமை ஆண்டவர் அப்படிப்பட்ட ஸ்தானத்தில் வச்சு அவர் வார்த்தைக்கு கனம் கொண்டு வரும்படி சமுதாயத்தை, ஒரு தேசத்தையே திருப்பினார். அந்த ஸ்தானத்தில் தான் உங்களை இருந்து ஆப்ரேட் பண்ணும்படி எழுப்ப போகிறார். பிரியமானவர்களே, உட்கார செய்ய போகிறார். அதற்கு கிறிஸ்து இயேசு நம்மை அவரோடு கூட பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு எழும்ப இன்று நம்மை தூக்கிவிட வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திலையும் பாவத்தில் விழுந்து நாங்கள் கீழே கிடக்கிறோமே சுவாமி, சாதாரண வழிகளில் நடக்கிறோமே, மனுஷீக வழிகளில் நடக்கிறோமே சுவாமி, உம்முடைய தீர்மானத்திலே நடக்காமல் உம்மோடு உன்னதங்களில் உட்காராமல் இருக்கிறோமே, அந்த நாமத்தை வச்சுட்டு நீர் வை காத்திருக்கிறீரே சுவாமி. அதை மிஸ் பண்ணதற்கு எங்களை மன்னியும் ஆண்டவரே. வாலிபர்களாகி எங்களை மன்னியும், பெரியோர்களை மன்னியும் சுவாமி. தயவாக எங்கள் வாழ்க்கையை தவறாக நடத்தி கொண்டிருக்கிறதற்கு மன்னியும். உன்னதங்களில் உம்மோடு உட்கார்வது எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் எங்களுக்கு கொடுப்பதற்கு நன்றி அப்பா. அதை நாங்கள் இயேசுவின் நாமத்தில் எங்கள் அப்பா ஜீவனை ஒப்பு கொடுத்து ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து, பாவம் நிறைந்த வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. மன்னித்து கழுவி உமோடு உயிர்த்தெழும்பும்படி செய்யும் சுவாமி. புது ஜீவன் தாரும் சுவாமி. உம்முடைய ஜீவன் இறங்குவதாக, உம்முடைய சுத்திகரிப்பு இறங்கி ஜீவன் கொடுப்பதாக சுவாமி. இன்னி அவர்கள் வாழ்க்கை உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டதாக உயர்ந்த ஸ்தானங்களில் கிரியை செய்ய தீர்க்கதரிசியாக எழுப்பும், தீர்க்கதரிசியாக அவர்களை ஆப்ரேட் பண்ண வையும் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய நாமம் தரித்து உம்முடைய ஊழியக்காரராக நாமம் பெற கிருபை தாரும், அதிகாரம் பெற கிருபை தாரும் அப்பா. அவர்கள் துறைகளில் மேன்மையுள்ளவர்களாக ஆண்டவருடைய பிள்ளையாக பிரகாசிக்க நீர் எழுப்பும் சுவாமி. அப்படிப்பட்ட நாமத்தை அவர்களுக்கு தாரும் ராஜா. அந்த அதிகாரத்தில் அவர்களை கிரியை செய்ய வையும் சுவாமி. இப்படிப்பட்ட உன்னத ஸ்தானத்தை எங்களுக்கு திறந்து கொடுப்பதற்கு நன்றி. பரலோகத்திலும் உங்களுக்கு ஒரு இடம் திறந்து கொடுப்பதற்கு நன்றி சுவாமி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்க போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்க போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.